வணக்கம். ரொம்ப அழகா தமிழகத்துல எல்லா இடங்கள்லயுமே வளரக்கூடிய ஒரு கீரையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீள் வட்டமான இலைகள், வெள்ளை நிறத்துல பூக்கள் இருக்கக்கூடிய பூங்கொத்துகள், பச்சை நிறத்துல காய்கள், கருநீல நிற பழங்கள்னு இந்த காய்களுடைய நிறத்தை நான் சொன்னோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மணத்தக்காளி கீரை தான். பொதுவா தமிழகத்துல எல்லா இடங்கள்லயுமே நம்ம வந்து பார்க்க முடியும். அன்றாடம் சாதாரணமா உணவோட பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை தான் இது. பொதுவா வந்து பார்த்தோம்னா கூட்டு, பொரியல், சாம்பார்னு எல்லா விதமான உணவுகளையும் இந்த மணத்தக்காளி கீரையில செய்யக்கூடிய ஒரு பழக்கமும் இருக்கு. இந்த manathakkali கீரை பார்த்தோம்னா சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்துக்கள் நிறைந்த ஒரு கீரை இது. இதனுடைய இலை, தண்டு, காய், பூ, பழம், வேர்னு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. வாய் துர்நாற்றம் மாதிரியான பிரச்சனைகள், வாயில வந்து கசப்பு தன்மை அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்குமே நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இந்த மணத்தக்காளி கீரை இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா வாயில வரக்கூடிய புண்ணு, வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணுக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது வயிற்று புண், அல்சர் மாதிரியான பிரச்சனைகளுக்கு உடனடியா மட்டும் இல்ல, நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியதும் இந்த மணத்தக்காளி கீரை தான். ரொம்ப அதிக அளவுல வயிற்றுல புண்ணோ இல்ல வாயில புண்ணோ இருக்கு, அறுவை சிகிச்சை செஞ்சாதான் இது வந்து சரியாகும் அப்படின்ற நிலையில இருக்கிறவங்க கூட இந்த மணத்தக்காளி கீரையை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது விரைவாவே முற்றிலும் குணமாறதையும் நம்ம பார்க்க முடியும். தேங்காயும் இந்த மணத்தக்காளி கீரையும் சேர்த்து சமையலாவும் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பச்சையா ஒரு நாலு இலைகளை எடுத்து அதோட வந்து பச்சையா தேங்காயையும் வச்சு வாயில நல்லா மென்னு அன்றாடம் காலையில இது மாதிரி சாப்பிடும் பொழுது விரைவாவே பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான சில நோய்களுக்கும் நல்ல மருந்தாகவும் இந்த மணத்தக்காளி கீரை இருக்கு. கல்லீரல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள், மூலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்னா அது இந்த மணத்தக்காளி கீரைன்னே சொல்லலாம். பொதுவா வந்து கல்லீரல்ல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது கல்லீரல் வீக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு இருநூறு எம்எல் மணத்தக்காளி கீரையினுடைய இலைச்சாறை வந்து காலையில மட்டும் ஒவ்வொரு நாளும் பருகும் பொழுது விரைவாவே இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரதை பார்க்கலாம். அதாவது கல்லீரல் சார்ந்த பாதிப்புகள்ல இருந்து எளிமையா வெளிவர முடியும். இந்த கல்லீரல் வீக்கம் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து முற்றிலும் வெளிவரதுக்கு அது உதவி செய்யும். அதே மாதிரி மூலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மணத்தக்காளி இலையினுடைய சாறு ஒரு இருநூறு எம்எல் எடுத்து காலை நேரத்துல பருகும் பொழுது விரைவா அந்த பிரச்சனையில இருந்து வெளியேற முடியும். இந்த மாதிரி உள்ளுக்கு எடுத்துக்கிறது மட்டும் இல்லாம மூலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த ஆசன வாயில இருக்கக்கூடிய வெடிப்புகள், புண்ணு, வீக்கங்களுக்கு சாதாரணமா எல்லா இடங்கள்லயுமே கிடைக்கக்கூடிய இந்த மணத்தக்காளி இலையையும் சம அளவு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து விளக்கெண்ணெயோட வந்து நல்லா வதக்கிட்டு அந்த சூடோட வெத்தலையில வச்சு மடிச்சு ஆசனவாய் பகுதியில வைக்கும் பொழுது விரைவா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வீக்கங்கள், வலி, ரணங்கள், புண்ணு, அது மட்டும் இல்லாம அந்த சதை வளர்ச்சி விரைவா வந்து குணமாறதையும் நம்ம பார்க்க முடியும். சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த கீரை இதுன்றது பார்த்தோம். மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி, அடிவயிற்று வலி, அப்படி இல்லைன்னா வந்து அழுகக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய புண்ணுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாகவும் இந்த manathakkali இலைகள் இருக்கு. இந்த manathakkali இலையை வந்து நல்லா அரைச்சிட்டு அந்த புண்கள் மேல தடவலாம். அப்படி இல்லைன்னா வந்து மூட்டு வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பத்தா நம்ம போடும் பொழுது விரைவா வந்து அந்த மூட்டு வலியிலேருந்து வெளிவரலாம். தோல் சார்ந்த நோய்களுக்கும் இந்த இலையினுடைய இந்த பற்று வந்து நம்ம போடலாம். அதே மாதிரி இந்த காய், இந்த manathakkali கீரையினுடைய காய்களை அரைச்சு நம்ம வந்து படர்தாமரை இருக்கக்கூடிய இடங்கள்ல பூசும் பொழுது விரைவா வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு நாட்கள் இந்த manathakkali கீரையை நம்ம சாப்பிடும் பொழுது உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய நச்சுக்களை எளிமையா வெளியேற்றதுக்கு அது உதவி செய்யுது. அதே மாதிரி நம்மளுடைய உடலினுடைய ராஜ உறுப்பான கல்லீரனுடைய ஆரோக்கியத்திற்கு பக்கபலமா இருக்கக்கூடியதாகவும் இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம என்னைக்குமே இளமையாகவும் நம்ம இருக்கிறதுக்கு இந்த கீரை நமக்கு பெரிய அளவுல உதவி செய்யுது. manathakkali கீரையை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்து பயன்படுத்த தொடங்குவோம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.